எனது வலிவொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு வணக்கம். நான் நிற்கிற இடம் வந்து Milton Keynes பகுதியில் தான் நிற்கின்றேன். இந்த பகுதியில் வந்து இங்கே ஆலயம் ஒன்று கட்டுமான பணிகள் தமிழ்நாட்டில் இருந்து சிற்ப கலைஞர்களை வரவழைக்கப்பட்டு இங்கே இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஆலயம் வந்து பல சமூக ஆர்வலர்கள் ஒன்றுபட்டு இந்த ஆலயம் ஒன்று Milton Keynes பகுதியில் அமைக்க வேண்டும் என்ற ஒரு தூர நோக்கு சிந்தனைகளோடு பல ஆண்டுகளுக்கு முன் இந்த முருகன் ஆலயம் வந்து தற்காலிகமாக பல இடங்களுக்கு மாற்றப்பட்டு பின்பு அவர்களுடைய கூட்டு முயற்சியின் காரணமாக நீண்ட பரப்பளவு வளவு ஒன்றை கொள்வனவு செய்து அந்த உள்பகுதியில் வந்து முருகனுடைய வழிபாடுகள் அங்கே இடம்பெற்று கொண்டிருக்கின்றது.
காலங்கள்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.
பணிகள் இந்த மூலஸ்தானம், கருவறைகள், மற்றது நவக்கிரகங்கள் வேலைகள் பூர்த்தியடைந்த பின்பு விக்கிரகங்கள் முருகன் சாமி சிலைகளை கொண்டு வந்து இங்கே வைத்து கும்பாபிஷேகங்கள், குடமுழுக்கு என்று சொல்வார்கள் தமிழில், குடமுழுக்கு செய்து இதை நிரந்தரமாக இந்த ஆலயம் இங்கே அமைக்கப்படும்.
ஆலயத்துக்கு வந்து
நிறைய நிதி உதவிகள் இங்கே தேவைப்படுகிறது. உங்களால் முடிந்தவரை ஒரு சிறு துளியாக இருந்தால் உண்மையில அந்த சிறு துளி ஆலய கட்டுமான பணியாளர்களுக்கு அது ஒரு பெரிய பெரும் வெள்ளம். ஆலயம் ஒன்று Milton Keynes பகுதியிலே அமைக்க வேண்டும் என்ற தூர நோக்கு சிந்தனைகளோடு சிந்தித்து செயலாற்றிய ஐயாவிடம் கேட்டு அறிந்து கொள்வோம்.
நாங்கள் முதலாம் கட்டிடம் இந்த இதிலிருந்து அங்க மற்ற 2019ஆம் ஆண்டு முடித்தோம்.
பக்கம்
இந்த இரண்டாம் கட்ட வேலைகளை ஆரம்பித்து இந்த கட்டிடத்தை ஸ்தபதியை பிடிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் வந்தது.
முடித்தோம்.
ஏனால் கோயில் என்று வந்தால் ஸ்தபதி இல்லாமல் நாங்கள் செயலாற்ற முடியாது. அவர்கள்தான் அந்த ஆகம முறைப்படி எல்லா கோயில் அமைப்புகளையும் சரிபார்த்து செய்வார். அந்த வகையில் நாங்கள் திரு கார்மேக கண்ணன் அவர்களை கனகதுர்க்கை அம்மன், லண்டன் கனகதுர்க்கை அம்மன் கோயில் கும்பாபிஷேகத்துக்காக அவர் 2023 வந்திருந்தார். அந்நேரம் அவரை சந்தித்து அவரை இங்கு கூட்டி வந்து அவரை நாங்கள் ஏற்பாடு செய்து கொண்டோம்.
ஆலயத்துக்கு Milton Keynes பகுதியில பல பல ஆயிரம் உறவுகள் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அவர்களிடம் என்ன வேண்டுகோளை வைக்கிறீங்க இதன் ஊடாக?
அடியார்கள் இல்லாமல் கோயில் இல்லை, தெய்வமும் இல்லை. அடியார்களின் மனத்தில் தான் இறைவன் இருக்கிறான். ஆனபடியால் அவர்கள் கோயிலுக்கு வருவதோ அவர்கள் நன்கொடை கொடுப்பது என்பது இரண்டாவது. அவர்கள் மனம் வைத்தால் கொடுக்கலாம், கோயில் எழும்பும். எல்லாம் அவன் அருளே. அவன் அருளாலே தான் அவன் தாழ் வணங்கி அவன் படி செய்கின்றோம். அடியார்கள் இருந்தால்தான் கோயில் உண்டு. அடியார்களைத்தான் நாங்கள் வேண்டுகின்றோம்.
கட்டாயம் அம்மா, நல்ல ஒரு கருத்தம்மா. உண்மையில வந்து அடியார்களுக்கு நாங்கள் இந்த Milton Keynes பகுதியில வந்து நிறைய அடியார்களுக்கு தெரியாம இருக்கலாம். உண்மையில அவர்களுக்கு தெரியப்படுத்தும் ஒரு நோக்கத்தோட தான் இந்த ஒளிப்பதிவை நாங்கள் செய்து கொண்ட வகையில வந்து இந்த அடியார்களுக்கு உண்மையில நாங்கள் இந்த ஆலயம் என்பது வந்து பலருடைய ஒத்தாசைகளோட தான் ஒரு ஆலயத்தை கட்டியமைக்க முடியும். அந்த வகையில உண்மையில வந்து இது கிட்டத்தட்ட இதுக்கு பாரிய அளவு நிதிகள் தேவைப்படுகிற ஒரு விஷயம் அம்மா. பகுதியில வாழ்ற உறவுகள் ஒரு சிறு துளியாக இருந்தாலும் அதை இந்த ஆலயத்தின் வளர்ச்சிக்கு ஒரு கல்லை எடுத்து கொடுத்தாலும் அது அவர்களுடைய ஒரு புண்ணியம் என்றுதான் நான் கருதுவேன்.
கடல் போல.
அந்த வகையில முடிஞ்சவரை அவர்களிடம் இருந்து ஒரு சிறிய உதவியைத்தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அப்படித்தானே அம்மா?
ஓ, அதை சொன்னது ஆகமம் முறைப்படி கட்டிய கோயில்கள் காலம் காலமாக இங்கு நிற்க போகின்றது. எங்களுடைய வருங்கால சந்ததியினருக்கு அவைதான் முக்கியம். அவர்கள்தான் எங்கள் கலாச்சாரத்தையும் சமயத்தையும் எடுத்து செல்ல வேண்டும். அப்படியானால் நாங்கள் ஆகம முறைப்படி வேதாகமங்கள் சொல்லித்தான் கோயிலை கட்ட வேண்டும். அதுக்கு ரொம்ப நிதி வேண்டும். அது சேர்ந்தால்தான் அது அடியார்களுடைய உதவியுடன் தான் நாங்கள் செய்ய முடியும்.
அம்மா, எப்பவும் முருகன் ஒருபோதும் கைவிட மாட்டார். அது எப்பவும் நாங்கள் மெதுவாக பயணித்தாலும் அது சரியாக செய்ய வேணும் என்ற ஒரு கோட்பாடு இருக்கம்மா. அந்த வகையில வந்து இந்த ஆலயம் வந்து பல வருடங்களாக நீங்க கட்டி முடிக்க வேணும் என்று உங்களோட ஒரு பாரிய கனவு இருக்கிறது. அந்த கனவு உண்மையில நிறைவேறும் இந்த இடத்தை நானும் வேண்டிக் கொண்டோமா. உண்மையில இதுல நான் ஒன்றே ஒன்று சொல்லிக் கொண்டேன், இந்த Milton Keynes பகுதியில வாழ்ற எமது உறவுகள் உங்களால முடிந்த ஒரு சிறிய நன்கொடையை வழங்கி இந்த ஆலயத்தை மெருகூட்டி எங்களுக்கு கொண்ட ஒரு சைவ சமய ஆலயம் இந்த இடத்துல அமைச்சதைக்கு உண்மையில இவர்களை நாம் பாராட்டுக்குரியவர்களாகத்தான் நான் கருதுகிறேன். அது மட்டுமல்ல, இவர்களோட பயணித்து இங்கே வந்து இவர் ஒரு தமிழ் மலேசியா பூர்வீகமாக கொண்டவர். அவருடைய தகப்பனார் வந்து எமது யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர்.
Really happy to be part of this group, and we've got a really motivated team to go forward with this construction. And yeah.
நாங்கள் மொழியால வேறுபட்டாலும் நாங்கள் சமயத்தால ஒன்றிணைந்திருக்கிறோம் என்பதைத்தான் இந்த இதில் என்னால் கண்கூடியதாக இருந்தது. வணக்கம், நீங்க எந்த இடத்த பகுதியை சேர்ந்த நீங்க?
வணக்கம். நான் தமிழ்நாடு மயிலாடுதுறை மாவட்டம் காவிரி புகும்பட்டினம்னு சொல்கிற பூம்புகார்லேருந்து வந்திருக்கேன்.
பூம்புகாரில இருந்து வந்திருக்க. இதுதானே உங்களுக்கு முதல் முறை?
இல்லை, நான் 99லேயே லண்டனுக்கு வந்திருக்கேன். கனகதுர்க்கை அம்மன் கோயில் முதல் வேலை ஆரம்பிக்கும் போது அதில் கனகதுர்க்கை அம்மன் கோயிலில் 3 கும்பாபிஷேகமும் வேலை செஞ்சுருக்கேன். 12 வருஷத்துக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் நடக்கும். அதில் 99ஆம் ஆண்டு முதல் கும்பாபிஷேகம் நடந்தது. திரும்ப 2011ஆம் ஆண்டு இரண்டாவது கும்பாபிஷேகம் நடந்தது, அதுலேயும் வேலை செஞ்சுருக்கேன். இப்போ மூன்றாவது கும்பாபிஷேகம் 2023 நடந்தது, அதுலேயும் வேலை செஞ்சேன். Milton Keynes செந்தூர் முருகன் கோயிலுக்காக வந்திருக்கேன்.
ஓகே, உண்மையில இந்த இடத்தை வரவழைக்கப்பட்டதை இட்டு நானும் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். உண்மையில இந்த வேலைப்பாடு என்பது மெதுவாக பார்த்து பார்த்து நுணுக்கமாக ரசித்து செய்ய வேண்டிய வேலைப்பாடுகள் என்ன. அது மட்டுமல்ல, நீங்கள் வந்து தாயகம் எங்களோட நாடுகளுக்கும் சென்றிருக்கிறீங்களா?
ஓ, யாழ்ப்பாணத்துக்கு போயிருக்கேன், சிங்கப்பூர், மலேசியா எல்லா நாடுகளுக்கும் போயிருக்கேன். இந்தியாவிலையும் நிறைய இடங்கள்ல வேலை செஞ்சேன்.
இந்தியாவுக்கு நிறைய போயிருக்கிறீங்க. இந்த வலையொலி பதிவு ஊடாக சிலர் பார்க்கக்கூடும், சிலருக்கு தேவைப்படும். அந்த வகையில உங்களோட தொடர்பு கொள்றேன்டா அப்படி தொடர்பு கொள்வது?
இந்தியா நம்பர் தான் எப்போவுமே ஒரே நம்பர், 9443398437.
ஓகே, இந்த நம்பரோட உங்களோட தொடர்பு. அது மட்டுமில்லை, நான் உண்மையில இந்த ஆலய வடிவமைப்புகளை நான் ஒளிப்பதிவு செய்யும் போது பார்க்கும்போது மிகவும் நுணுக்கமாகவும் பார்த்து நீங்க செய்கிறதையும் பார்க்கும்போது உண்மையில மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கேன். இந்த கருத்துக்கு உங்கள் கருத்துக்கும் மிக்க நன்றி அண்ணா.
நன்றி, வணக்கம்.
நான் யாழ்ப்பாணம் பிறப்பிடமாக கொண்டதான்.
நீங்க யாழ்ப்பாணம் புறப்படமா தான் கொண்டாங்களா? எத்தனை வருடங்களா Milton Keynes பகுதி வாழ்றது?
2 வருடங்கள்.
ஆலயம் ஒன்று இங்கே அமைச்சதை எப்படி நீங்க கருதுகிறீர்கள்?
ஓ, சரியான சந்தோஷமா இருக்கு. நல்லா இப்படி முருகன் கோயில் ஒன்று இங்க இருக்கிறதே பெரிய விஷயம்.
ஒரு தேர்ப்பவனியை இந்த இடத்துல நீங்க காணுவீங்கள் என்று நினைக்கிறேன்.
ஓ, நிச்சயமா ஏற்கனவே சின்ன இடமா இருந்தாலும் நிறைய பேர் ஆல்ரெடி வந்து கொண்டிருக்கணும், இருக்க இடம் இல்லை.
உண்மையில
அப்ப இப்படி ஒரு பெரிய கோயில் வரைக்கல அது எல்லாருக்குமே இந்த இடத்துல இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
நன்றி உங்களுக்கு கருத்து.
நன்றி.
வணக்கம், எந்த பகுதியில இருந்து வந்திருக்கிறீங்க?
நாங்க வந்து சென்ட் நியோட்ஸ், கேம்பிரிட்ஜ்.
கேம்பிரிட்ஜில இருந்து வந்திருக்கிறீங்க. வாரீங்களா இந்த இடத்துக்கு?
ஓ, 3 வருஷமா வாரம். ஒரு அடிக்கடி
ஆலயத்துக்கு 3 வருடமா வந்து கொண்டிருக்கிறீங்க. ஓகே. எப்படி இருக்கு நீங்க இந்த இடங்கள்ல வந்து பார்க்கும்போது, இந்த கட்டுமான பணிகளை பார்க்கும்போது எப்படி நடத்துகிறவர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்ன சொல்கிறத வச்சு இப்போ என்னென்னு சொன்னால், இனி வர இளம் சந்ததியினர்கள் கொஞ்சம் பக்தி அதில் கொஞ்சம் ஈடுபாடு வந்து அவை ஒரு நல்ல ஒரு இதுக்கு முன்னேறி கொண்டு போகிறதுக்கு நல்ல ஒரு வழி உண்டு, வழிவகைகள் இருக்கிறதுக்கு சந்தோஷப்படுறேன்.
அம்மா வணக்கம்.
இங்கே தான் இருக்காங்க.
எந்த இடத்தை சேர்ந்து நீங்கம்மா?
நாங்கள் சென்னையில் இருக்கோம்.
சென்னையில இருந்து வரீங்க.
நாங்கள் எங்கள் சன் வந்து Milton Keynes பக்கிங்ஹாம்ல இருக்காங்க.
இங்க வந்து கனவு இருக்கிறாங்களா? ஓகே.
எங்கள் சன் வந்து
எப்படிம்மா இருக்குது? நீங்க உண்மையில ஊர் விட்டு ஒரு இடத்துக்கு வந்து ஒரு ஆலயங்களை பார்க்கும்போது எப்படி இருக்கு ஆலய வழிபாடுகள், இந்த பூஜைகளை பார்க்கும்போது?
ரொம்ப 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 நல்லா இருக்கு. நல்லா ரொம்ப நல்லா பண்றாங்க.
நல்லா பண்றாங்க. மற்றதம்மா வந்து இந்த ஆலயம் வந்து வெகு விரைவில் வந்து அங்கே கட்டுமான பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. கழிவு இடம்பெற்று கொடிக்கம்பங்கள் வைக்கப்பட்டு வெகு விரைவில் தேர்ப்பவனி கூட இங்கே இடம்பெறுகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் ஒழுங்குகள் இங்கே நிர்வாகங்கள் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
ஓகே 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 ஓகே.
அதுகளை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படியான ஒரு சந்தோஷம்?
ரொம்ப மேலும் மேலும் வளரணும், அதுதான்.
கட்டாயம் கட்டாயம். நமது சமயம், நமது சமயம் சார்ந்த ஒழுக்கங்கள் உண்மையில நாங்கள் எடுக்க வேண்டியது ஆலயம். ஆன்மீகம் என்பது வந்து ஒரு மனிதனை புனிதப்படுத்துற இடம்.
யா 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 மனிதன் நல்ல கரெக்ட் கரெக்ட்.
அப்படித்தானே? ஒரு ஆலயம் என்பது வந்து ஒரு மனிதனை புனிதப்படுத்துற இடம். எங்கள்ல இருக்கிற மனங்கள்ல இருக்கிற கவலைகளை கொண்டு வந்து இறைவனிடம் நாங்கள் வழிபட்டு எங்களோட துன்பங்களை நீக்கி விடுவோம்.
யா, மன அமைதி, எல்லாருக்கும் மன அமைதி கிடைச்சாதான் எல்லாம் நல்லா இருக்க முடியும்.
கட்டாயம் கட்டாயம். நன்றி அம்மா உங்களுக்கு கருத்து.
Thanks.
சில கட்டுமான பணிகள் அங்கே உட்பகுதியில் இடம்பெற்று கொண்டிருக்கிற பார்த்திருப்பீங்களம்மா. எப்படி இருக்கு? நீங்கள் உண்மையில வந்து இந்த Milton Keynes பகுதியில வந்து ஒரு ஆலயம் ஒன்று அமைவதை எப்படி நீங்க கருதுறீங்க?
எங்களை பெரும் மகிழ்ச்சி. ஒரு முருகன் நந்தங்களுக்கிட்ட இருக்கிறார். நாங்கள் நடந்து வர கூடிய தூரத்தில் இருக்கிறார். கோயில் கட்டி இருக்கிறத அவ்வளோ ஒரு இது முருகன் வந்தபடியே நாங்கள் டெய்லி வந்து முருகனை தரிசனம்
ஆன்மீக வழிபாடு என்பது வந்து ஒரு நல்லொழுக்கம், எங்களோட மனக்கவலைகளை கொண்டு வந்து
எங்களோட பேர பிள்ளைகளுக்கும் நாங்கள் அதை வந்து சண்டே கிளாஸ் நடக்கிறபடியே அந்த பிள்ளைகளும் வந்து அதில் பங்கு பெற்றது எங்களை பெரும் மகிழ்ச்சி. அந்த கோயில்
கட்டாயம் நீங்க சொன்னீங்க, இந்த பேர பிள்ளைகளையும் இங்கே வரவழைத்து இந்த எமது சமயம் சார்ந்த விஷயங்களை நீங்கள் அவர்களுக்கு தெரியப்படுத்த என்னன்னு சொன்னா நாளைக்கு நல்ல ஒழுக்கம்
பிள்ளைகள் கொண்டு வந்தோம். பிள்ளைகளால் எங்களோட சமுதாயம் நாளை பின்பற்றணும். நாங்கள் போனாலும் எங்களோட பிள்ளைகள் பேர பிள்ளைகள் வந்து இதை பின்பற்றணும்.
கட்டாயம் அவைக்கான நல்ல ஒழுக்கங்களை நாங்கள் அமைத்து கொடுக்க வேண்டிய கடமை ஒவ்வொரு பெற்றோரும் இருக்கமா.
அது.
கருத்துக்கு நன்றி அம்மா. பல உறவுகள் வந்து இந்த ஆலயத்தின் நிதி பங்களிப்பு செய்வதற்கு எப்படி தொடர்பு கொள்வதுன்றத இருப்பார்கள். அந்த வகையில அவர்கள் தொடர்பு கொள்றதுன்னு சொன்னா இதன் உங்களுடைய நம்பர்கள் இதன் இருக்கிறதா
ஃபேஸ்புக்கில் ஒரு இது Milton Keynes முருகன் என்று நாங்கள் கூகுளில் போட்டால் எங்களுடைய ஃபேஸ்புக் மற்றது எங்களுடைய வெப் பேஜ் இரண்டும் வரும். அந்த வெப் பேஜில் எல்லா விதமான எப்படி நீங்கள் பணம் நன்கொடை செய்யலாம் என்பதை பற்றி விரிவாக
தொடர்பு கொள்வது.
இந்த வலையொலி பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் பெல் பட்டனை அமர்த்தி பகிர்ந்து இதற்கான ஆதரவை நீங்கள் தருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு அது வலையொலியும் ஏதோ ஒரு விதத்தில் ஒத்தாசை வழங்கியிருக்கிறது என்பதை நினைத்து பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
தரப்பட்டிருக்கின்றது.
மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவு ஊடாக நான் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.